இன்றைக்கி நான் பீர்க்கங்காய் சட்னி செய்ய போகிறேன். நான் 1/4 கிலோ பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். பீர்க்கங்காய் நல்லா கழுவிட்டு தோலை நல்லா சீவிட்டு பீர்க்கங்காய் நான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், 3 பச்சை மிளகா, 5 பூண்டு, கருவேப்பிலை, கடுகு அரை டேபிள் ஸ்பூனு, உளுந்து 1 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, தேவையான அளவு எண்ணெய், உப்பு தேவையான அளவு. இப்போ அடுப்பில் ஒரு இருப்பு சட்டியை வச்சு எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக ஒரு ப்ரௌன் கலர் ரேஞ்சுக்கு வர வரைய நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பீக்கங்காய், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். இது எப்போ பார்த்தாலும் நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை சட்னி செஞ்சு பாருங்கள். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நான் ஒரு புளி ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு தான் நான் புளி ஆட் பண்ணிக்கிறேன். பீக்கங்காய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி ஆட் பண்ணிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் அந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரியே செஞ்சு செஞ்சு கொடுங்க. வீட்டில் போர் அடிச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய சைஸு தக்காளி பழத்தை நான் 4ஆக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கையளவுக்கு நான் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மல்லித்தழை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இது மல்லித்தழை ஒரு ஆப்ஷன் தான். மல்லித்தழை போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு வதக்குங்க. ஒரே இதை கரண்டியை வச்சு வதக்கிக்கிட்டே இருக்க வேண்டாம். உப்பு இதில் போட்டிங்கன்னா அடியில் நல்லா இறுகி கறி புளிக்கிற ஸ்டேஜுக்கு ஆயிரும். உப்பு கடைசியில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு போனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதங்கி ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடுங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் எடுத்துட்டேன். இப்போ நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் தேங்காய் போட்டுக்குவாங்க. நீங்களும் தேங்காய் போட்டிங்கன்னா ஒரு ஆப்ஷன் தான். தேங்காய் போட்டிங்கன்னா வேறு டேஸ்ட்டு கொடுக்கும். பீக்கங்காய் டேஸ்ட்டு இல்லாமல் தேங்காய் டேஸ்ட்டுக்கு வந்துடும். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பீக்கங்காய் சாந்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட என்னை பொறுத்தவரை நான் தேங்காய் போட மாட்டேன். தேங்காய் போட்டோம்னா உங்களுக்கு வந்து வேறு டேஸ்ட்டை கொடுத்துரும். அதனால் தேங்காய் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்படியே தேங்காய் போடணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. நான் மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜுக்கு இப்போ நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தூள் உப்புனா 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றுக்கோங்க. கல் உப்பு நான் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நல்லா கிண்டி கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் பீக்கங்காய் சட்னி ரெடி. இப்போ சின்னதாக ஒரு ரீகப் பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் இருச்சட்டி வச்சு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பீக்கங்காய் தோல், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு புளியை ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு சின்ன தக்காளி பழம், மல்லித்தழை ஆப்ஷன், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு, வதக்கி எடுத்தாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். மிக்ஸி ஜாரில் அரைச்ச விழுது அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போ என்னோடய ஸ்டைலில் பீக்கங்காய் சட்னி ரெடி.